நானும் பிள்ளை தொல்லை இல்லை.
பெத்த ஐங்கரனை வேண்டி வந்து வணங்கு, பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கு. பிள்ளை பெத்த ஐங்கரனை வேண்டி வந்து வணங்கு, கேட்டதெல்லாம் கிடைக்கும். மானமாம் கண்ணகியாம் சீதையாம், கற்றாமானமாம் கண்ணகியாம் சீதையாம், ஒருவன் ஆடாதானே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, ஆட்டுவித்தான்.
ஒரு மணித்தியாலமாக விட்டு தரமான பார்க்குற சோழங்களே விடவே இல்லை சோழங்களே. மழை செய்கிறது. மழை காலம்னா மழை ம- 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 மழை காலம்னா மழை மழை பெஞ்சா தீ- தீரும் சோழங்களே. இது இது ஒன்று ஒன்று ஒன்றுமே செய்- சொல்ல இயலாது. கோடை காலம்னா பிரச்சனை இல்லை. மழை ம- மழை வந்தால் வ- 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 வந்தாலும் சாரங்களே கேளுங்கள் சாரங்களே. இது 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 வந்தால் வந்தால் வ- வ- வந்தாலும் வ- வந்- வ- வந்தாலும் சாரங்களே விட்டுடும் என்று என்ன சொல்லலாம். இப்போ மா கார்த்திகை மாதம் மழை பெய்யக்கூடிய மாதம்தான் கார்த்திகை மார்கழி. சண்டு சண்டு மாதம் மாதமும் மழையோ மழையோ ம- ம- மழை மழையோ பெய்யக்கூடிய மாதம் தான் சாரங்களே. எ- எ- அப்படி என்ன செய்கிற சாரங்களே? மழை பெஞ்சால் பெஞ்சால் ஒரு ஒரு- ஒரு ஒரு வேலையில வேலையில ஒன்றுமே ஒன்றுமே ஒன்று ஒன்றுமே ஓடாது சாரங்களே. என்ன செய்கிறது? இன்றை இன்றைக்கு நான் பாட்டு பாட்டு தான் பாடி உங்களை உங்கள் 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 உங்களை சாரங்கள் மாட வைக்க எனக்கு நானும் இந்த மாலும் செல்வனை சேர்ந்து என்ன பண்ணி நீ- நீங்களும் தார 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 அம், அம், இது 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 பா- பார்க்கறதுக்காண்டி உ- உ- என்ன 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 நீங்களை பார்க்கறதுக்காண்டி சப்ரஸ் பண்ணி பண்ணி என்ன மேலும் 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 கூட்டு மனம் உங்கள் உங்களை தாழ்மையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிற சாரங்களே. நீங்களும் நீ- நீ- நீங்களும் என்னுடைய என்னோட வீடியோ வீடியோ பார்த்தோ எனக்கு எனக்கு நீங்கள் ஆயிரம் உ- ஆ- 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 ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை த- த- தந்ததுக்கும் நன்றிகளை தெ- தெரிவிக்கிறேன். நேற்று நேற்றைய தினம் உ- தி- தினம் தினமும் தி- தினமும் சாரங்கள் தெரிவித்து நான் நன்றி. இன்று இன்று இன்றைய தி- தினமும் சாரங்களை தெ- தெரிவிக்கிறேன் சாரங்களே. நன்றி, கோடா கோடி நன்றி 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 தெ- தெரிவிக்கிறேன் சாரங்களே. மழையோ ம- மழையோ விட்டால் பின்னரமா பின்னரமா போ- போய் வீடியோ எடுப்பேன். இல்லாட்டி இல்லாட்டி பாட்டு போட்டிகள் ப- ம- ப- பாட்டு நிகழ்வோடு கண்டு மாளுங்கள் சோரங்களே.
மக்களை பாருங்கள், விடாம விடாமல் மழை பெஞ்சு கொண்டு என்னென்று மக்களை தொழிலுக்கு போகிறதோ இல்லாட்டி இல்லாட்டி வேலை வட்டிகளுக்கு போகிறதோ சரி ஆட்டமாக இருக்கு சோதரங்களை பாருங்கள். மழையை பாருங்கள். இப்படி இப்படி விடாம விடாம பெஞ்சா மக்களை என்னென்று என்னென்று பொருள் ஜோதிச்சு பாருங்கள். மக்களை தூவா தூவானம் அடிக்குது, அதில் வீடுகள் வீடுகள் ஒழுகுது. கஷ்டமே கஷ்டம் தான் மக்களை. மழை மழை மழைய மக்களை சோதரங்களை இப்படி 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 பெஞ்ச சோதரங்களை வேலை வட்டிக்கார கஷ்டமே கஷ்டம்தான். என்ன செய்யறான்னு தெரியாம ஜோதியோன்னு இருக்கிற சோதரங்களே. இன்றைக்கு பாட்டு பாட்டு கச்சேரி வெப்பம் கொண்டு உடனே இருக்கிறேன் சோதரங்களே. என்ன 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 சோதரங்களே சொல்லுங்க சோதரங்களே. இது மழையோ விட்டால் வீடியோ போடுவேன், இல்லை இல்லாட்டி நான் செல்வனே. இந்த மேல் மூன்று பேருமே சேர்ந்த சோதரங்களே பாட்டு பாட்டை போட்டு தான் வெப்பம் ஜோதின்னு இருக்கிற மக்களை. சரியா சகோதரங்களே? வேறு என்ன செய்யற சோதரங்களை பாருங்கள். மாலையை மேகத்தை பாருங்க, மேகத்தின் இரு இருட்டை பாருங்க சோதரங்களே. என்ன மாதிரி இருட்டன்னு பாருங்க. இடி முழக்கங்கள் பாருங்க, இடி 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 முழக்கத்தை பாருங்க பாருங்க சோதரங்களே. இந்த இப்படியான இப்படி இப்படி இப்படியான இப்படியான இப்படி இப்படியான சோதரங்கள் இடி முழ முழக்கங்களுக்கு உள்ளே உள்ளே சோதரங்களே என்ன செய்யற சோதரங்களே பாருங்கள். முகத்தை பாருங்க சோதரங்களே. எப்படி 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 பாருங்க, இருட்டி இருக்குன்னு பாருங்க பாருங்க சோதரங்களே. ஒரு இடமாவது நீளமாய் இல்லை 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 சோதரங்களே பாருங்க. ச மழைனா சக்க படி மழை. இன்றைக்கு கிணறுகள் எல்லாம் எல்லாமே சோதரங்களே வளைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன் சோதரங்களே. நான் பட்டணத்தில் போனால் காட்டெல்லாம் போடும் மலையாள மலையாள கிணறுகள் கிணறுகள் குளங்களையோ சோதரங்களை காட்டெல்லாம் போட்டது. எனி எனி நானும் சாரங்களை கலந்து சாரங்களை இங்கே இங்கே போன சாரங்களை நான் காட்டுறேன். நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுறேன் சாரங்களை. சரிண்ண சாரங்களே? ஓ ஓம் சாரங்களே காட்டுறேன், நீங்களும் பாருங்கள் சாரங்களே சாரங்களே.
ஹலோ மக்களை பாருங்கள், மக்களை மழை விரலும் பாரதமா இருக்கு மக்களை பாருங்கள், மழையை பாருங்கள் சாங்க சௌரங்களே, மழையை பாருங்கள் சௌரங்களே. இப்படி இப்படி சௌரங்களே மழை பெய்கிறதா பாருங்கள். விடாது விடாது மழை பாருங்கள் சௌரங்களே, பெஞ்சோடே இருக்கு பாருங்கள். கூலி கூலிக்கு போன்ற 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 தொழிலாளிகள் பாடு எப்படி இருக்கும் சௌரங்களை பாருங்கள். ஒரு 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 எப்ப எப்படி சோரங்களை விட்டு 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 கொடுக்குற மாதிரி தெரியல மழை பாருங்கள் சோரங்களை. ஒரு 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 மணித்தியாலமாக விட்டு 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 தரமான பார்க்குற சோரங்களை விடவே இல்லை சோரங்களை. மழை பாருங்க சோரங்களை, மழையை பாருங்கள். மழையால தொழில் தொழிலாளம் கட்டு வேலையெல்லாம் கட்டு சாலத்துக்குமே இடையூறாய் இருக்கு சோரங்களே மழை பாருங்கள் சோரங்களே. இடையூறு மேல் இடையூறாய் இருக்கு சோரங்களே மழை. இந்த மழை ரெண்டு மூணு நாளைக்கு இருக்காம ரெண்டு ரெண்டு புடியங்கள் பேஸ்புக் யூடியூப் யூடியூப் சொன்னாங்க சோறாங்களே பாருங்கள் மழையை இப்படி பெய்கிறதா நடுங்குது சோரங்களை பாருங்கள் மழையை, மழையை பாருங்கள் சோரங்களே, மழையை பாருங்கள். இப்படி இப்படி பெஞ்ச சோரங்களை என்னென்ன தொழில்களுக்கு பிசினஸ்களுக்கு போறோம்னு தெரியாத இருக்கு சோரங்களை பாருங்கள். சரி ஓகே.
இசைப்பிரியர்களுக்கு வாதகர் நேசமணி உலகம்.
ரெண்டு யூடியூப் சேனல்
கருவிகள் இல்லாத காரணத்தால் நாம் இதை வெறுமனே இப்பாடல்களை இங்கே உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். தவறுகள் இருந்தால் மன்னிக்க வேண்டும். முதலாவது பாடலை யமசனா அவர்கள் இப்போது பாடுவார்.
ஒன் அப்படிங்க
கருவினி கடவுளை சுமந்தவளே அம்மா, அருவினை வாய் கொண்டவளே அம்மா, உம்மாவோடு நான் சார்ந்து மகிழ வேண்டும் அம்மா.
அப்படிங்க.
மடி மீது தலை சாய்த்து உறங்க வேண்டும் அம்மா. கருவினி கடவுளை சுமந்தவளே அம்மா, உந்தன் பெயரை ஒரு முறை சொன்னால் உள்ளம் எங்கே மகிழ்ந்தது. கண்கள் மூடி கரங்களை குவித்த உரிமைய கோடி நிறைந்தது. அம்மா நான் பிள்ளை தொல்லை இனி இல்லை, உன் திருவடி அமர்ப்பது போதும் அம்மா, திருவருவாவில் சேரும் அம்மா. கருவினி கடவுளை சுமந்தவளே அம்மா, கருவினி நிறைவாய் கொண்டவளே அம்மா.
சிறுபிள்ளையாக இருந்தாலும் நல்ல முறையில் இந்த பாடலை இங்கே தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாடலை தென்மராட்சி மண்ணை சேர்ந்த சமுத்திர நாடகமன்ற தலைவர் செல்வம் அவர்கள், நாடக கலைஞரும் நாடக எழுத்தாளருமான இவர் இப்போது உங்களுக்கு ஒரு பாடலை தரப்போகின்றார். இப்பாடலில் வரும் சொற்குற்றம், பொற்குற்றம், எக்குற்றம் இருப்பின் அக்குற்றம் களைந்து நம்மை ஏற்றுக்கொள்ளுமாறு அவர் பணிவுடன் வேண்டி இந்த பாடலை இப்போது இங்கே தருகின்றார். பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கி பிள்ளை பெற்ற ஐங்கரனை வேண்டி வந்து வணங்கி. பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கி பிள்ளை பெற்ற ஐங்கரனை வேண்டி வந்து வணங்கி. கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கி. அருகம் உள்ளால் அவனையே அர்ச்சனை செய்தால் அடியவர்க்கெல்லாம் அருள் புரிவாரே. அருகம் உள்ளால் அவனையே அர்ச்சனை செய்தால் அடியவர்க்கெல்லாம் அருள் புரிவாரே. மரத்தடியில் குளத்தடியில் அமைந்திருப்பாரே, தம் மக்களுக்கு வாழ்விலே துணை இருப்பாரே. பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கி வெள்ளை பெற்ற ஐங்கரனை வேண்டி வந்து வணங்கி. கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கி. பஞ்சபூதம் அனைத்தையுமே அடக்கியாளவே, பஞ்சபூதம் அனைத்தையுமே அடக்கியாளவே.
இந்த பாடலை இத்துடன் முடிக்கின்றேன். மீண்டும் இங்கே இந்த பாடலை உங்களுக்கு இசை புதிய கருவிகளோடு உங்களை சந்திக்கும் சந்திப்பேன். விடைபெறும் செல்வம்.
Right.
பலரின் வேண்டுகோளுக்கிணங்க பாடலை நான் இங்கே தருகின்றேன். ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்கார ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்கார ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வான்வெளியில் போன்றதொரு யானையுருவம், ஆத்தன் வண்ண முகம் பார்த்த ஒரு குழந்தை வடிவம், குழந்தை வடிவம், வாழ்வடியும் பருவம், குழந்தை வடிவம், வாழ்வடியும் பருவம். ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்கார ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. சிவனுக்கு உபதேசம் செய்ததொரு செம்பொன்மணி, ஆ சிவனுக்கு உபதேசம் செய்ததொரு செம்பொன்மணி, முருகன் முன்னவன் இவன் தானோ, முத்தமிழ் சொன்னவன் இவன் தானோ, முருகனின் முன்னவன் இவன் தானோ, முத்தமிழ் சொன்னவன் இவன் தானோ. தீராத்த மதுரையிலே செங்கோல் பெருக்கி வரும் தேவி இவள் மடியிலே தவழ்ந்தானோ. தீராத்த மதுரையிலே செங்கோல் பெருக்கி வரும் தேவி இவள் மடியிலே தவழ்ந்தானோ. முகம் மலர்ந்தானோ நடை பயின்றானோ, முகம் மலர்ந்தானோ நடை பயின்றானோ. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்கார ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வான்வெளியில் போன்றதொரு யானையுருவம், ஆத்தன் வண்ண முகம் பார்த்த ஒரு குழந்தை வடிவம், குழந்தை வடிவம், வாழ்வடியும் பருவம், குழந்தை வடிவம், வாழ்வடியும் பருவம்.
வணங்கிடும் அடியவரை வாழ்த்தியே வலம் அருளே முக்கிய துதிக்கை ஒன்று. வந்த வினை வங்கற்கு வாட்டத்தை போன்றவரும் கேட்டமிகு செவிகள் இரண்டு. பரம்பொருள் வதனம் அதில் அமர்ந்ததை போலவே, பரம்பொருள் வதனம் அதில் அமர்ந்ததை போலவே பார்த்திடும் விழிகள் மூன்று. கரங்களுமோ நான்கு கனியொன்று கை கொண்டு, கரங்களோ நான்கு கனியொன்று கை கொண்டு காப்பவன் துறைகள் ஐந்து. உயர்கெதி தேர் வழிகள் உண்டு, அவன் கமல மலத்தாள்கள் உண்டு. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட ஓங்கார நீங்காரம் சங்கீதம் இசைத்திட. உங்களுக்கு ஒரு அருமையான பாடல். பாடலை இப்பத்த இளைஞர்களோ யுவதிகளோ கேட்டிருக்கவும் மாட்டார்கள், பார்த்திருக்கவும் மாட்டார்கள். இதோ அந்த பாடலை இப்போது வருகிறேன். கற்பா மானமாம் கண்ணகியாம் சீதையாம், கற்பா மானமாம் கண்ணகியாம் சீதையாம், கடை தெருவில் விற்குதடா ஐயோ பாவம், காசிருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம். கற்பா மானமாம் கண்ணகியாம் சீதையாம், கடை தெருவில் விற்குதடா ஐயோ பாவம், காசிருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம்.
ம- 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 மழையோ விடாமல் வி- விடாமல் பெஞ்சாலும் பெஞ்சா ஹலோ மக்களை பாருங்கள். மழை வி- வி- விடாத மழை ம- ம- மழை பெ- பெ- பெஞ்சாலும் நேசனின் வீட்டில் வீட்டில் ம- ம- மழை பெ- பெ- பெஞ்சாலும் பரவாயில்லை என்று பாட்டு உ- உ- பாட்டு கோஷ்டியோ அரம்பலமாய் நடந்து கொண்டு இருக்கிற மக்களே பாருங்கள். சோறாங்களே, பாட்டு கோஷ்டியை பார்த்து எனக்கு நீங்கள் செலக்ட் பண்ணணும் உங்களை கேட்டுக்கொள்கிற சோறாங்களே பாருங்கள். மழை வி- வி- விடாத மழை பெ- பெஞ்சாலும் செல்வ செல் செல்வனை படித்து தான் தீர கட்டத்தில் நிற்கிறார். பாருங்கள். இன்றைய தினமோ நேசன் நே- நேசமணி உல உ- உலகத்தை பார்த்து மாளுங்கள் மற்ற ச- ஜனங்களை பாருங்கள். அ- அடுத்த பாட்டாக என்ன
என்ன
இப்பொழுதாக அடுத்த பாடலாக ஆட்டை விட்டால் யார் ஒருவன் ஆடாரோ கண்ணா என்ற பாட்டை செல்வன இப்ப இனிமையான குரலில் பாட இருக்கிறார். கண்டு மகிழுங்கள் ஜனங்களே.
நான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையிலும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. ஆட்டுவித்தான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையிலும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நடக்கும் நாடகத்தில் நானும் உண்டு, நடக்கும் நாடகத்தில் நானும் உண்டு. அந்த நிலையில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வென்றேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. ஆட்டுவித்தான் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையிலும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தவள் என்னிடத்தில் சீதை கேட்டாள். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்டேன், நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்டேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்டேன். ஆட்டுவித்தான் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையிலும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், அது கையளவு ஆனாலும் மயங்க மாட்டேன்.
கடலளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், அது கையளவு ஆனாலும் மயங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா. உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா, உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டுவித்தான் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. ஆட்டுவித்தான் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
உங்களுடைய கரகோஷங்களை உங்களுடைய கரகோஷங்களை செலுத்தும் வண்ணம் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கரகோஷம் காணாத என்ன என்ன மேன்மை மேன்மையா காண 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 என்னமும் என்னமும் என்னமோ ஒரு பாட்டு செல்வனி தருவார் என்றதை நாங்கள் இயன்றோம். ஒரு ஒரே ஒரு பாட்டு இதோடு இந்த பாட்டோடு முடிச்சு கொள்வோம். என்று மழை மழை வந்துட்டு இவரோ ஆஸ்திரேலியாவில் இருந்து இவர் இவரையும் நாங்களும் இப்போ ஆஸ்திரேலியாவில் இருந்து இறக்குமதி செய்திருக்கிறோம். இவரையும் நாங்களும் இப்போ ஆஸ்திரேலியாவிலிருந்து பிளேனின் பிளேனும் வராத கப்ப கப்பலும் வராத சைக்கிளில் சைக்கிளில் ஆலயம் ஆலயம் இறக்குமதி செய்திருக்கிறோம். ஆலோ ஆலயோ ஆலயம் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் அவரின் ஊடாக சர்ப்ரைஸ் பண்ணுமானம் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆளின குரலுக்கு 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 காசு கொடுங்க. அவர் அவர் இதுக்கு காசு கொடுக்காட்டியும் குரல் குரல் இனிமையானது. அவரை நீங்கள் மென்மேல் மென்மேலும் பார்த்து வண்ணம் உங்களை பணிவுடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இந்த அடுத்த பாட்டலை பாடலையும் அவரை பாடுவார், கேட்டு ரசித்து. இதான் கடைசி பாடல்.
என் என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ராஜாயி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சார ரூபாய்க்கு மணி மாலே உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவர் கண்ணுக்கு வருத்தமடி. அவர் கண்ணு மீனாட்சி பார்த்தாலும் அவர் கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து கையாலே கட்டிவிடவா. அவ எத்த என் எத்த என் மெத்த அடி ரகமா கொத்தோடு முத்து தரவோ. அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்களத்தில் வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்கிறடி. சுந்தார மதுரையில் வெள்ளையம்மா இளங்கதைகள் நடக்குமடி. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன் ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராஜாதி கல்யாண வைபோகமோ. அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானே இழுக்குதடி. நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த இசைக்குழுவை நாங்கள் முடிக்கின்றோம். அதாவது வந்து கடந்த கால இசைக்கலைஞர்களின் ஹரிச்சந்திரா மயானகாண்டம், காத்தவராயன் சுந்தரர் கூத்து போன்ற நாடகங்களை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தர இருக்கின்றோம். சில நாட்கள் அதற்கு தேவைப்படுகிறது. இந்த நேசமணி உலகம் வீடியோவில் நாங்கள் நிச்சயமாக இதை தருவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.